Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம். குடும்ப நாவலான கண்ணாமூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் ஒன்று. திருமண மண்டபம், பந்தியிடம். பத்து நாள் பட்டினி கிடந்தவளாட்டம் சோற்றை அள்ளி வாயில் திணித்து கொண்டிருந்தாள் திருமண கோல சோகால்ட் மாடர்ன் மந்தாகினி. ஆ தம்பி, பொண்ணுக்கு சோறு ஊட்டுங்க, படம் பிடிக்கணும். போட்டோகிராஃபர் அண்ணன் அவர் வேலையில் குறியாயிருக்க சாப்பாட்டில் மும்மரமாக இருந்தவனோ அவன் பாட்டிற்கு அப்பளத்தை நொறுக்கி போட்டு வாழை இலை விருந்தை ஒரு பிடி பிடித்து கொண்டிருந்தான். தம்பி ஒரு போசு. மீண்டும் கேமரா அண்ணன் ஆரம்பிக்க தலையை ஆட்டிக்கொண்டே ஐவிரல்களை குமித்து சாம்பார் சாதத்தை பிசைந்தான் தியாஷ். அழுது வடிந்த முகம் வஞ்சகமின்றி மென்மேலும் வீங்கி கிடக்க புது பெண்ணவள் விழிகளோ கண்ணீரை தண்ணீர் பைப்பாட்டம் வழிய விட்டு கொண்டிருந்தது. மரக்கறி உணவு வாயில் தாண்டவமாட பிசைந்த ஐவிரல் சோற்றை நீட்டினான் தியாஷ் தாலி கட்டிய மனைவியை நோக்கி. பக்கமிருந்த கல்யாண பெண்ணோ தர்பூசணியாய் வீங்கி கிடந்த முகம் அதிர கனலாய் விழிகள் கொதிக்க முகத்தை திருப்பினாள் மாப்பிள்ளையின் பக்கம். ஊட்டுடா ஊட்டு என்ற மணவாட்டியோ முகம் கோண அழுத்தமாய் சொல்ல வெறுப்பினூடே கண்களை உருட்டியவனோ தலையை பலியாடாட்டம் வேண்டாம் என்றாட்டினான். நெஞ்சு உளையாய் கொதிக்க ஊட்டிதான் பாரேன் என்று அலறினாள் ஆயந்தியவள். எழுந்த வேகத்துக்கு வளர்ந்த கோபக்கார அருந்ததியே க்ளோஸ்அப்பில் பார்த்தது போலிருந்தது. பல்லவி பெற்றவள் கத்தி வந்து வைத்தாள் ஓங்கி ஒரு அறை மகளின் கன்னத்தில். அடிமா அடிமா நல்லா அடி, அடிச்சு கொன்னிருந்தா கூட நிம்மதியா போய் சேர்ந்திருப்பேன். அரங்கேறி இருந்த விருப்பமில்லா திருமணம் சகட்டு மேனிக்கு பேசிட வைத்தது வாஞ்சினியை. மணமகனோ நடப்பதை வேடிக்கை பார்த்தான். முகம் என்னவோ இறுக்கமாயிருக்க. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? மகளின் தோளை பிடித்து தாய் உலுக்க கன்னம் சிவக்க வாங்கியவளோ இடம் பொருள் ஏவல் பார்க்காது ஆர்ப்பாட்டம் செய்தாள். என்ன இருக்கு இதுக்கு மேல நினைக்க? சொல்லுமா, என்ன இருக்கு? எல்லாம் முடிஞ்சு போச்சுமா, முடிஞ்சு போச்சு. அழுகை ஆர்ப்பரிக்க கோபம் கொண்டு மேஜையை உள்ளங்கையால் அடித்தாள் பல்லவி. டமார் என்றது கீழே விழுந்த சாம்பார் வாளி. சாப்பாட்டு பந்தியில் பிரச்சனை என்றதும் ஓடோடி வந்தனர் தியாஷின் பெற்றோர்கள். நல்ல வேளை அது கடைசி பந்தி, வெளியாட்கள் யாரும் இல்லை. குடும்ப சுற்றம் ஒன்றிரண்டு மட்டும் நீந்து போனதை பேக்கிங் செய்திட அவ்விடத்தில் அலைந்து கொண்டிருந்தது. பெத்த வயிறு பத்தி எரிய தவித்த தாய்க்குலமோ ஊருலகத்தை நினைத்து மகளை வஞ்சியது. ஏய் பல்லவி, ஏண்டி இப்படி நடந்துக்கிற? ஆளுங்க பார்த்தா என்னடி நினைப்பாங்க? நாலு பேர் நாலு விதமா பேச மாட்டாங்க. அம்மாவின் அதட்டலுக்கு அடங்காதவளோ அவள் பங்குக்கு வாக்குவாதம் கொண்டாள். பேசட்டும், நல்லா பேசட்டும். மூஞ்சி முகர தெரியாத அந்த நாலு பேருக்காகத்தானே என் வாழ்க்கையையே அழிச்சிட்டீங்க எல்லாரும் சேர்ந்து. தரையில் படர்ந்து கிடந்த சாம்பாரோ ஆற்றை போல அதற்கென தனி வழி அமைத்து பயணப்பட்டு கொண்டிருந்தது. அவ ஓடி போயிட்டானா என்ன புடிச்சு கட்டி வைப்பீங்களா? ஏன் இந்த மண்டபத்துல வேற பொண்ணே இல்லையா? நான் தான் இழிச்சவாயா கிடைச்சனா?
பல்லவியின் வார்த்தையில் முகமிருகியது தியாஷுக்கு. சமாதானம் பேச முனைந்த பெற்றோர்களை தடுத்து விட்டான் ஆனவன் ஒற்றை பார்வையில். குளறுபடி அரங்கேறியிருக்கிறது என்பதை அவள் பேச்சினிலேயே புரிந்து கொண்டான். வந்து சேர்ந்தார் மணமகளின் தந்தை நந்தன். மா பல் பேச முனைந்தவரை கைகளால் நிறுத்தினாள் பல்லவி. இருகர உள்ளங்கைகளையும் சத்தமாய் அடித்து முத்தமிட்டு கொள்ள வைத்தவள் அதே கையை ஒரு சேர தலைக்கு மேலே தூக்கி கும்பிடு போட்டு சொன்னாள், போதும், தயவு செஞ்சு இனி யாரும் ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. குடும்பம், கௌரவம், மானம், மரியாதைன்னு சொல்லி என் வாழ்க்கையையே செதைச்சிட்டீங்கல்ல. கண்ணீரும் கம்பளையுமாக மகளவள் குமுறி கொண்டிருக்க ஓடிப்போன மூத்தவளுக்காக அழுவதா, இல்லை வேறு வழியின்றி இளையவளை பேசி முடித்த பெரியவளின் மாப்பிள்ளைக்கு கட்டி வைத்த கொடுமையை நினைத்து வருந்துவதா என்று தெரியாமல் தவித்தார் நந்தன். நான் ரொம்ப நம்பினேன்பா, யார் என்ன சொன்னாலும் என் அப்பா நீங்க என் பக்கம் நிப்பீங்கன்னு. ஆனா நான் சத்தியமா எதிர்பார்க்கலப்பா நீங்களும் இந்த அசிங்கத்துக்கு துணை போவீங்கன்னு. மங்களகரமான வைபவத்தை புதுத்தாலி கொண்டவள் அவதூறாய் பேசிட டென்ஷன் ஆனது அவளை பெற்ற மம்மிக்கு. பல்லவி, பைத்தியமா உனக்கு? ஏன் ஏதேதோ பேசுற? மீண்டும் ஒரு உழுக்கு அவளை மம்மி பவானி மாப்பிள்ளை வீட்டார் வேறு குறுகுருவென்று பார்த்திட, நீ பேசுவமா, நீ பேசுவ, நீ எல்லாம் பேசுவ, உன் வாழ்க்கையா போச்சு, என் வாழ்க்கை தானே என்றவளோ அம்மாவின் பிடியை உதறி தள்ளி ஓடினாள் அங்கிருந்து. பல்லவி நில்லுமா என்றபடி கடை குட்டியவள் பின்னால் ஓடினார் நந்தன். என்ன மன்னிச்சிருங்கப்பா, நம்பிக்கை துரோகம் பண்ண யார் முகத்தையும் பார்க்க நான் விரும்பல. தாலி கட்டினவனை கூட மன்னிச்சிடுவேன். என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன எல்லாரையும் கூட எக்கேடோ கெட்டு போகட்டும்னு விட்டுடுவேன். ஆனா உங்களை என்னால ஒருபோதும் மன்னிக்கவே முடியாதுப்பா. சொன்னவள் தலை மறைந்திட தந்தையோ பேச்சற்று நின்றார்.